ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய நவம்பர் முப்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க, அமாவாசையை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாதந்தோறும் அமாவாசை வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்து காணப்படுது. அதாவது இந்துக்களால் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் மாசி அமாவாசை எல்லாம் சிறப்பாக வந்து கொண்டாடப்படக்கூடியது. இதில் அமாவாசை அப்படின்னாலே பொதுவாக நம்ம வழிபாடு செய்யக்கூடியதுன்னா முன்னோர்களை தாங்க. இந்த நாளில் தான் முன்னோர்கள் பூலோகத்துக்கு வந்து வருவாங்களாம். அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியுங்கிறதுனால இந்த நாள் ஒரு நல்ல நாள் அப்படின்னே சொல்கிறாங்க. வகையில் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய அமாவாசை அடுத்த நாள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்குமே இருக்குங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்காக கண்டிப்பாக மறக்காமல் வழிபாடுகள் செய்துக்கோங்க. பொதுவாக ஒரு சில குடும்பங்களில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கடன் பிரச்சனைகள், நோய்வாயால் அடிக்கடி பாதிப்பு அடைகிறது, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்களாக தான் இருக்கும். ஸோ முன்னோர்களுடைய சாபம் அப்படின்றத தான் பித்ருதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்ருதோஷம் மட்டும்தான் ஒருவருக்கு வந்து இருக்கவே கூடாத ஒன்று. ஏன்னா அந்த தோஷம் உங்களை மட்டும் பாதிப்படைய செய்கிறது கிடையாது, உங்களுடைய சந்ததியினரையும் வந்து பாதிப்படைய செய்யும். அதனால் ஒவ்வொருவருமே உங்களுடைய கடமைகளை வந்து சரியாக வந்து செய்துக்கோங்க. குறிப்பாக தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடியவங்க நிச்சயமாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்யணும். அந்த வகையில் முன்னோர்களை நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்களால் என்னென்ன ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கடகம் ராசி என்பர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்த அமாவாசையில் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்கள் யாராவது ஒருவருக்காவது உங்களுடைய பணத்தில் அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது போல் மனிதர்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. பசு, காகம், நாய் போன்ற ஜீவன்களுக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவுகளை எல்லாம் வாங்கி கொடுங்க. அதுவுமே வந்து ரொம்பவே விசேஷம். குறிப்பாக இந்த நாளில் அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜீவ காருண்யம் அப்படின்னே சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை திட்டமிட்டு செய்து வெற்றி பெறக்கூடியவங்க கடகம் ராசி நேயர்களாக தான் இருக்கவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த நாட்களில் கிரகநிலைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கறையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று வந்து சஞ்சரித்திருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி வலுவடைந்திருக்கிறாரு. ஸோ அதனால் எதையுமே வந்து திட்டமிட்டு வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வந்து இருக்கீங்க. அதனால் திடீர் திடீரென உங்களது அறியாமலே ஏதாவது ஒரு விரயங்களானது வந்து செல்லும். இந்த விரயங்களை எல்லாம் ஆட்கொள்வதற்கு அப்படின்னு ஒரு தொகை அப்படிங்கிறது செலவழிச்சிட்டே தான் இருப்பீங்க. ஸோ இந்த செலவுகளுக்கு பின்னாடி ஒரு அடுத்த தொகையானது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆனால் நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாமே வந்து நழுவ விட்டுருவீங்க. ஸோ சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இல்லை. திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய இது போன்ற செயல்பாடுகளால் மிகப்பெரிய நஷ்டங்களை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கடகம் ராசி அன்பர்கள்லாம் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதுக்கப்புறமா செய்யுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைந்திருக்கிறாரு. அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ரம் பெற்று வந்து செயல்படுறாரு. ஸோ இதனால் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது உத்தியோகத்தில் திடீரென மாற்றமானது ஏற்படலாம். அதாவது நீங்கள் நினைத்த பொருள் கிடைக்காம கூட போகலாம். நீண்ட நாளுக்கு முன்னாடி தோன்றிய உங்களுடைய நோய்கள் ஏதாவது இருக்குது, அதாவது முன்னாடி ஆரம்பித்து மறைந்து போன நோயானது இப்போ வந்து மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிக்குங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எல்லா பொறுப்புகளையும் வந்து உங்களுடைய வசம் வந்து வைத்திருக்கணும் கண்டிப்பாக. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது கூட உங்களுக்கு வீண் பழியானது ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாமே வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிடும். அதாவது எதிரிகளே தொல்லை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைமில் அவங்களுடைய தொல்லைகளால் மிகப்பெரிய மனக்கவலையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாய் மற்றும் சனியினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தான் பார்க்குறாரு. அதே நேரம் அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு இருக்குது. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து தடங்கல்கள் தான் ஏற்படும். அதாவது செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாட்களில் உடல் நலத்திலலாம் திடீர் திடீர்னு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். மருத்துவ செலவுகளானது அடிக்கடி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் கடன் சுமைகளானது அதிகரிக்க செய்யும். உங்களுடைய கடமையில் நிறைய தொய்வு நிலையானது காணப்படும். இந்த நேரத்தில் உங்களுடைய விஷயங்கள் எதையுமே வந்து உங்களால் சரியாக செய்ய முடியாது. குறிப்பாக உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரிங்க, மனம் அதில் வந்து ஒரு நிலை வந்து உங்களுக்கு கிடைக்காது.
ஸோ அடிக்கடி தடுமாற்றமும் இடமாற்றமும் ரெட்டிப்பு சிந்தனையும் வந்து ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இதனால் வருமானம் ஒரு மடங்கு வருது அப்படின்னா அதில் உங்களுக்கு இரு மடங்காக செலவுகளானது வந்து சேரும். அதனால் கடகம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து இருக்கணும். அமாவாசைக்கு அப்புறமா நீங்கள் ரொம்பவே நிதானமாக வந்து செயல்படுங்க. இது உங்களுடைய நிதானமாக செயல்படக்கூடிய நேரமும் கூட. அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் உங்களுடைய மகரம் ராசிக்கு சுக்கிரன் வந்து போக போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கும் பார்த்தீங்கன்னா நாலு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அவர் இப்போ சப்தமஸ்தானத்திற்கு வந்து வரப்போகிறாரு. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். அதாவது இது எப்போ நடக்கும் அப்படின்னா அமாவாசைக்கு அப்புறமா ஒரு சில நாட்களுக்கு பிறகு வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே இருக்குது. அதிகார வர்க்கத்தினால உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவும் வந்து கிடைக்க போகுது. ஒளிமயமான எதிர்காலம் வந்து அடையணும் அப்படின்னா உங்களுக்கு நண்பர்களுடைய உதவி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அவங்கள வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்ததாக செவ்வாயினுடைய கிரகம் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைய போகிறாரு. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா வக்ரம் வந்து பெற போறாரு. அதாவது யோகம் செய்யும் கிரகம் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது. உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இப்போ வக்ரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். தொழிலில் மாற்றணும் அப்படின்ற ஏதாவது ஒரு சிந்தனைகளானது உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். நண்பர்களை நம்பி அதிக அளவு எந்த விதமான பொறுப்புகளையும் வந்து ஒப்படைக்காதீங்க. ஏன்னா அந்த பொறுப்புகள் எதுவுமே வந்து செய்யாமல் வந்து இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளானது ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அவங்களையும் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளானது ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்களும் கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைகளையும் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் சக பணியாளர்கள் மூலமாக நிறைய தொல்லைகளானது இருக்குங்க. ஸோ அதனால் கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து செயல்படணும். அதாவது அமாவாசைக்கு அப்புறமாவே உங்களுக்கு கொஞ்சம் நேரம் எல்லாம் சரியில்லாமல் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு மன நிம்மதியானது கிடைக்கும். அதே போல் கடகம் ராசியை உடைய பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரங்களில் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த நாட்களில் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யறதா இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுடைய திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் சொல்லப்போனால் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் திட்டமிட்டபடி நடக்க முடியாமல் கூட போகலாம். இது போல் நிறைய விஷயங்களில் தடங்கல்கள் தடுமாற்றங்களை தான் வந்து கடகம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து சந்திக்க இருக்கீங்க. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயல்படணும். அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமானது இருக்கக்கூடிய இந்த நிலையில் எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலுமே கூட அவசரப்பட்டு மட்டும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக நவம்பர் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, டிசம்பர் பத்து, பதினொன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு மஞ்சள் நிறமானது காணப்படுது. இந்த பதிவுல கடகம் ராசி அன்பர்களாகிய நீங்க வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. கூடவே இது போல நம்மளுடைய சேனல்ல தினந்தோறுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் ஆனது அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களும் வீடியோக்களும் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.